தேர்தல் பிரச்சாரம் நடந்து முடிஞ்சிருச்சு. பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் உள்ள vivekanandar பாறைக்கு தியானம் பண்ண வந்திருக்கிறாரு. 3 நாள் தியானம் பண்ண போகிறாராம். அதுக்கு 3000 போலீஸு, நர்சஸ்ஸு, டாக்டர்ஸு. அது மட்டும் இல்லை, vivekanandar பாறையை சுற்றி உள்ள அந்த மடத்தில் வேலை செய்கிறவங்க 3 நாள் வெளியிலையும் போகக்கூடாதான். அது மட்டும் இல்லை, பிரதமர் மோடி பழங்கள் மட்டும்தான், பழச்சாறுகள் மட்டும்தான் சாப்பிடுவாராம். இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு பிரதமர் மோடி. இதை எதுக்கு தம்பட்டம் அடிக்கணும்? வர்றதுனா நேராக வந்துட வேண்டியதுதானே. ஏன்னா இது ஒரு தேர்தல் யுக்தி. நான் தியானம் பண்ண போகிறேன், நான் ரொம்ப அமைதியானவன், நான் இந்து மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு மறைமுகமாக மக்களுக்கு சொல்கிறது தான். இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கிறது இந்து மக்கள் தான். அதனால் இந்து மக்களோட ஓட்டை மட்டும் நம்ம எப்படியாவது கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு மோடி இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றாரு. 2014லேயும் சரி, 2019லேயும் சரி, இதே மாதிரி தான் தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு குகையிலையும் ஒரு மலையிலையோ போய் உட்காந்துக்கிட்டு 3 நாள் தியானம் பண்ணுறது, 5 மணி நேரம் தியானம் பண்ணுறதுன்னு இதே மாதிரி தான் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த யுக்தி இந்த எலெக்ஷன்லையும் எடுபடும்னு நினச்சிக்கிட்டு மோடி இதை செய்கிறாரு. நம்ம நாடு மதச்சார்பற்ற நாடு. நம்ம நாட்டில் இந்து மக்களோட ஓட்டுகள் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஜெயிச்சிடலான்னு தப்பு கணக்கு போடுறாரு மோடி. சரி, இப்போது தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறமா மறைமுகமாகவோ நேரடியாகவோ தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாதுங்கிறது தான் எலெக்ஷன் கமிஷனோட ரூல். ஆனால் பிரதமர் மோடி தெளிவாக தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்படி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கு தேர்தல் கமிஷன்லேருந்து எந்த வித ஆக்ஷனுமே கிடையாது. இதுவே எதிர்கட்சி செஞ்சிருந்தா தேர்தல் கமிஷன் சும்மா இருக்குமா? நிச்சயமாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. ஆனால் பிரதமர் மோடி மேலே எந்த வித ஆக்ஷனுமே எடுக்காமல் அமைதியாக இருக்குது தேர்தல் கமிஷன். நம்ம ஊர்லேயும் தான் தேர்தல் முடிஞ்சிச்சு, நம்ம ஊர்லேயும் தான் தலைவர் இருக்காங்க. நம்ம ஊரில் எடப்பாடியார் பழனிசாமி தேர்தல் முடிஞ்ச உடனே சேலத்துக்கு அவங்க ஊருக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு கோவில் திருவிழா. கோவில் திருவிழாவில் அம்மன் சிலையை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு சாதாரண பக்தர் ரோட்டில் நடந்துட்டு வராரு. எடப்பாடியாரும் அவரோட ஒய்ஃபும் அவரோட பசங்களும் அவர் காலில் மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே விழுந்து கும்பிடுறாங்கங்க. மக்களோட மக்களாக நிற்கிறாருங்க அவர். அவர் எந்தவித போலீஸ் பாதுகாப்பும் கேட்கலையே. இதை எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க, நான் முன்னாள் முதலமைச்சர், நான் எதிர்கட்சி தலைவர், அதனால் எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க, நான் தனியாக தான் சாமிலாம் கும்பிடணும், நான் ரோட்லலாம் நிற்க மாட்டேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லலையே. மக்கள், இது என் ஊர், என் மக்கள், என் மக்கள் கூட நான் நிற்பேன் அப்படின்னு நின்னார். அதானங்க தலைவருக்கு அழகு. நம்ம முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுமே கொடைக்கானலுக்கு போனார். அவரும் அவர் ஃபேமிலியோட தான் போனார். இந்த மலை ஏறும் போது வேணால் ஒரு 2 மணி நேரம் முதலமைச்சர் ஏறுறாருன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக ஸ்கூல் லீவில் தான் அவரும் போனார். எந்த சுற்றுலா பயணிகளையுமே யாரையுமே தடை பண்ணல. அவர் போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது. கொடைக்கானலில் 5 நாள் அவர் ஃபேமிலியோட அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. எந்த சுற்றுலா பயணியுமே யாருமே தடுக்கல. அவங்க வாட்டுக்கு எல்லாருமே போனாங்க, அவங்க வாட்டுக்கு எல்லாருமே வந்தாங்க. இங்கே இருக்கணும், அங்கே இருக்கணும், அவர் இந்த ரெசார்ட்டில் தங்குறாரு, இதை சுற்றி நாங்கள் பிளாக் பண்ணியிருக்கோம், நிறைய போலீஸ் பாதுகாப்பு, 2000 போலீஸ், 3000 போலீஸ். ஏன்னா அவர் நினச்சா பண்ணியிருந்திருக்கலாம், ஏன்னா அவர் முதலமைச்சர். அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஏன்னா அது பண்ணக்கூடாது, அதுதான் தலைவர்களுக்கு அழகு. ஆனால் மோடி அப்படி பண்ணலை. மோடி தான் தியானம் பண்ண வர அமைதியானவன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு வந்து வச்சிருக்காரு.
இன்னைக்கு ஐபிசி சிஆர்பிசி இதெல்லாம் வந்து மாற்றி வேறு ஏதோ ஒரு பேரில், ஹிந்தி பேரில் கொண்டு வர போகிறாங்க மோடி அரசு. அதுக்காக ட்ரைனிங்க்கு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து கான்ஸ்டபிள்லேருந்து எல்லாரையும் ட்ரைனிங் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக பிரச்சனைன்னு போனாலே பெட்டிஷனாக வாங்க மாட்டாங்க போலீஸ்காரங்க. இப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, உடனே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனால் அங்கே ஆளே இருக்கிறது இல்லை. கேட்டால் ஐபிசியெல்லாம் மாற்ற போகிறாங்களாம், அதனால் சாரெல்லாம் வந்து ட்ரைனிங் போயிட்டாங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறாங்க. மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஏற்கனவே இவங்க வேறு ட்ரைனிங் வேறு போயிடுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ஆளே கிடையாது. இதில் 3000 போலீஸை கொண்டு போயிட்டு கன்னியாகுமரியில் இறக்கிட்டா யார் தான் பார்க்குறது நாட்டை? நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார்? போலீஸ்காரங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதும் போலீஸ்காரங்க தான். அவங்கள தூக்கிட்டு போய் உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படி எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? மோடினாலே தொந்தரவு தாங்க, அதுவும் மக்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவு. இப்போது அவர் தியானம் பண்ணணுன்னா ப்ரைவேட்டாக எங்கேயாவது போய் பண்ண வேண்டியது தானே? நம்ம எடப்பாடியார் மாதிரியோ இல்லை முதலமைச்சர் மாதிரியோ அவர் வாட்டுக்கு ரிசார்ட்டுக்கு போனார்ல கொடைக்கானலுக்கு, அந்த மாதிரி ஏற்கனவே மோடி உலகத்தில் நிறைய சுற்றி இருக்காரு பிரதமராக இருக்கும்போது. ஏதாவது ஒரு ஊரில் போயிட்டு ஜாலியாக ஒரு ரெசார்ட்டில் தங்க வேண்டியது தானே? இல்லை ஏதாவது ஒரு குளிர் பிரதேசத்துக்கோ மலை பிரதேசத்துக்கோ போய் ப்ரைவேட்டாக, அவருக்கு ஹெலிகாப்டர் இருக்குது, அவருக்கு வந்து ஃப்ளைட் இருக்குது, எல்லாமே கவர்மெண்ட் பணம் தான், இலவசமாக தான் போக போகிறாரு, போக வேண்டியது தானே? மக்கள் எதுக்கு தொந்தரவு பண்ணணும்? எலெக்ஷன் டைமில் தான் அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே இங்கே அதை இதானே பிளாக் பண்ணி அவர் வாட்டுக்கு போகிறது வர்றதுன்னு இருந்தார். பிரச்சாரம் தான் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நிம்மதியாக மக்களை ஃப்ரீயாக நடமாட முடியல. இப்பயும் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பிளாக் பண்ணிகிட்டு இருந்தா இப்போ லீவ் டைம் வேறு, எல்லாருமே நம்ம ஆட்கள் எல்லாருமே கன்னியாகுமரிக்கு போகிறது வழக்கம். ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்னா சுற்றுலாத்தலம் மட்டும் கிடையாது, அது ஒரு ஆன்மீக தலம், அது ஒரு அறிவியல் தலம், அதனால தான் அங்கே போகிறாங்க. திருவள்ளுவர் சிலையை போய் பார்க்குறதா இருக்கட்டும், அல்லது விவேகானந்தரோட கருத்துக்களை கேட்குறதா இருக்கட்டும், அந்த பாறையில் போய் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இப்போ ரொம்ப தேவை. இந்த டைமில் போய் பிளாக் பண்ணிட்டு இவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவர் இந்த தியானத்தை முடித்து போகும்போது நம்மளுக்கு ஸ்கூல் லீவும் முடிஞ்சிடும். ஜூன் 3ஆம் தேதி ஸ்கூலுக்கு வேற போகணும். அப்புறம் இதெல்லாம் பாதிப்பு இல்லையா மக்களுக்கு? போகிறவர் ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு போக வேண்டியதானே, வெளிநாட்டுக்கு போக வேண்டியதானே, இல்லை இமயமலைக்கு போக வேண்டியதானே, எங்கேயாவது போக வேண்டியது தானே? இந்த மாதிரி மக்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தால் அது தலைவர்களுக்கு அழகு இல்லைல்ல. இதை கண்டிச்சும் சிபிஎம்லேருந்து செல்வ பெருந்தகை, காங்கிரஸ்லேருந்து நிறைய பேர் அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. திமுகவை சார்ந்த வழக்கறிஞர்கள் கம்ப்ளைண்ட்லாம் போய் கொடுத்துருக்காங்க, இவர் இந்த மாதிரி பண்ணுறது வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால இதை தடை பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்தவித ரெஸ்பான்ஸும் கிடையாது. இதை எதிர்கட்சி பண்ணியிருந்தா உடனே வந்து ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க தேர்தல் ஆணையம். இது வரைக்கும் எந்த வித இல்லைப்பா நீங்கள் வரக்கூடாது, பிரதமராக இருந்தாலும் வரக்கூடாது, இது மறைமுகமாக தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லணும்ல, அதானே நியாயமாக இருக்கும், அதானே நியாயமான தேர்தல் கமிஷனும் கூட. அதை பண்ணலை தேர்தல் கமிஷன். சரி, இப்போ விவேகானந்தர் பாறைக்கு வந்து தியானம் பண்ணுறாரு இல்லையா? விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? சிகாகோ மாநாட்டில் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லிணக்கமும் அமைதியும் தான் இன்னைக்கு நிலைமைக்கு தேவை, வேற்றுமை இல்லை, இதை எல்லா ரிலீஜனோட புனித நூலையும் எழுதி வைக்கணும்னு விவேகானந்தர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியா நடந்துகிட்டு இருக்காரு மோடி? இஸ்லாமிய வெறுப்பை கக்கறது, ஜாதியை பிளவு ஏற்படுத்துறது, நாட்டையே வந்து கலவரத்துலேயே வச்சிருக்கிறது, எப்போ பார்த்தாலும் இஸ்லாமிய படுகொலை, பாகிஸ்தான் தீவிரவாதம்னு பேசுறது, அது மூலியமாக ஓட்டு வாங்குறது, இப்படி என்னென்னலாம் பண்ண முடியுமோ, என்னென்னலாம் விவேகானந்தர் கருத்துக்கு எதிராக நடக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டு நான் விவேகானந்தர் பாறைக்கு வந்து தியானம் செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது நியாயமா?